தாமரை நேயர்களுக்கு வணக்கம். மூன்றாவது முறையாக மத்தியில திரு நரேந்திர modi அவர்கள் பிரதமரா பதவியேற்றது பிறகு முதல் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, அதாவது பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த பட்ஜெட்டை நிதியமைச்சர் திருமதி nirmalasitharaman அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. இந்த பட்ஜெட்ல நிறைய எதிர்ப்பும் நிறைய ஆதரவும் வந்து இருந்தது. இதுல முக்கியமா ஐஎன்டி கூட்டணியில இருக்கும் தமிழகத்துல திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இதுல தமிழ், தமிழகம் அப்படின்ற ஒரு வார்த்தையே இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. அதே நேரத்துல தமிழக பட்ஜெட் சரியாக போடப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பட்ஜெட் உண்மையிலே சரியாக போடப்பட்டிருந்ததா இல்லையா அப்படின்றது இந்த காணொலியில தெரிஞ்சிடும். அதாவது இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழக பட்ஜெட் எல்லாருக்குமே சரியானதாக ஈக்குவலா சமமாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் வந்து நம்மளுடைய நிதிநிலை அறிக்கை வந்து வெளியிடப்பட்டது பட்ஜெட். அந்த பட்ஜெட்ல தமிழகத்துல மொத்தம் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கு. இதுல இருபத்தி ஏழு மாவட்டங்களுடைய பேரே இடம்பெறல. அதாவது அரியலூர், செங்கல்பட்டு, கடலூர், தருமபுரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவள்ளூர், திருவாரூர், திருவண்ணாமலை, திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருப்பூர், நீலகிரி, வேலூர், விழுப்புரம் அப்படின்னு இருபத்தி ஏழு மாவட்டங்களுடைய பேரு தமிழக பட்ஜெட்ல ஒரு முறை கூட இடம்பெறலையா. சோ அப்போ மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்குது அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்ப இந்த இருபத்தி ஏழு மாவட்டத்தையும் இந்த தமிழக அரசு வஞ்சிச்சிருக்கா? இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி நான்குல இருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் மத்தியில காங்கிரஸ் ஆட்சியில இருந்தது. அவங்களோட கூட்டணி கட்சியா தமிழகத்துல திமுக இருந்தது. அந்த பத்து ஆண்டுகள், அதாவது இரண்டாயிரத்தி நான்குல இருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் இவங்க கூட்டணியில இருந்த காங்கிரஸ் உடைய மத்திய அரசு அவங்களோட பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது ஆறு ஆண்டுகள் தமிழகத்துடைய பேரே வந்து அதுல இடம்பெறல. அப்போ மத்திய அரசு இப்போ தமிழகத்தை வஞ்சிச்சுது அப்படின்னா காங்கிரஸ் அரசும் திமுகவும், இதுல காங்கிரஸா திமுகவா யாரு வந்து இப்போ தமிழகத்தை வஞ்சிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா இங்க. அப்படியே இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் மத்தியில காங்கிரஸ் ஆட்சி, அவங்க கூட்டணியில தமிழகத்துல இருந்தது திமுக. சோ இவங்க பத்தாண்டு காலம் ஆட்சி பண்ணாங்க இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும். அந்த பத்து ஆண்டுகள்ல ஆறு ஆண்டுகள் அவங்க தாக்கல் செய்த பட்ஜெட்ல தமிழகத்துடைய பேரே இடம்பெறல. அப்போ இப்போ மத்திய அரசு தமிழக மக்களை வஞ்சிச்சுது அப்படின்னா அந்த ஆண்டு, அதாவது அந்த பத்து வருஷம் காங்கிரஸ் வந்து தமிழக மக்களை வஞ்சிச்சுதா இல்ல அவங்க கூட்டணியில இருந்த தமிழக அரசான திமுக தமிழக மக்களை வஞ்சிச்சுதா அப்படின்ற ஒரு கேள்வி இங்க எழுதுல, அது சரிதானே? சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி நான்குல இருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் மத்தியில காங்கிரஸ் ஆட்சி.
இங்க தமிழகத்துல திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளோட ஆட்சி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்காங்க. அதாவது யூபிஏ கவர்மெண்ட். அந்த யூபிஏ கவர்மெண்ட் வந்து பத்து வருஷம் இருந்தப்போ அவங்க போட்ட பட்ஜெட்ல தமிழகத்துக்கு எட்டாயிரத்தி ஐம்பத்தி நான்கு கோடி தான் வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா அதுவே இப்ப இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் பாஜக ஆட்சியில இருக்கு, அதாவது என்டிஏ அலைன்ஸ். அந்த பாஜக ஆட்சி கொடுத்த பட்ஜெட் தமிழகத்துக்கு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி. அப்போ யூபிஏ கூட்டணியில இருந்த காங்கிரசும் திமுகவும் நம்மளை வஞ்சிச்சுதா, இல்ல என்டிஏ கூட்டணியில பாஜக தலைமையில இருக்கும் பாஜக நம்மளை வஞ்சிச்சுதா? சரி, இப்ப விஷயத்துக்கு வந்துரும். நிதி ஆயோக் கூட்டம். இந்த நிதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா National Institution for Transforming India. இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை நம்ம தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் புறக்கணிச்சிட்டார், அதாவது பாய்காட் பண்ணிட்டார். எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய அரசுடைய பட்ஜெட்ல தமிழகம் தமிழ் அப்படின்ற பேர் வரவே இல்லை. ஸோ நான் வந்து நிதி ஆயோக புறக்கணிக்கிறேன் அப்படின்னு புறக்கணிச்சிருக்காருங்க. ஆனா இதுதான் முதல் முறையான்னு பார்த்தா இல்லை, முன்னாடியும் ரெண்டு முறை வந்து அவர் அட்டன் பண்ணல. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அவருடைய தந்தையான முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களுடைய நினைவு நாள் அப்படின்றதுனால அதை புறக்கணிச்சிட்டார். அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அவர் வெளிநாட்டுல இருந்தார். அதாவது இந்த நிதி ஆயோக் கூட்டம் நடக்கும்போது அவர் வெளிநாட்டுல இருந்தார், அதனால அவர் புறக்கணிச்சிட்டார். நிதி ஆயோக் தானே, வெளிநாட்டுல இருக்கதான் முக்கியம். ஸோ வந்து அதை புறக்கணிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா இப்போ எதுக்கு அப்படின்னா பட்ஜெட்ல வந்து தமிழகம் பேர் வரல அப்படின்றதுனால இந்த வருஷம் புறக்கணிச்சிருக்காரு. சரி, இந்த நிதி ஆயோக் கூட்டம் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த நிதி ஆயோக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இந்தியாவில இருக்க எல்லா முதலமைச்சர்களும் அந்த இதுல வருவாங்க. பிளஸ் அந்த நிதி ஆயோக்குடைய சிஇஓ, சேர்மேன், வைஸ் சேர்மேன் எல்லாம் வருவாங்க. இந்த நிதி ஆயோக்குடைய தற்போதைய சேர்மேன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள். ஸோ பிரதமர் அங்க வருவார். ஸோ இவ்வளோ சிஎம்ஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபாரம் கிடைக்கிறது ஒரு ரொம்பவே இம்பார்ட்டன்டான விஷயம் இல்லையா? ஸோ தங்களுடைய ஸ்டேட்ஸுக்கு என்ன வேணும், என்ன நிலையில ஸ்டேட் இருக்கு, தங்களுக்கு எதுக்கு நிதி வேணும், எவ்வளோ வேணும் அப்படின்றதுலாம் நம்ம கேட்டு வாங்க முடியும் இல்லையா? ஸோ எல்லாருமே சேர்ந்திருந்து பேசி வந்து ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதா, ஸோ இப்போ வந்து அவங்க சொல்ற மாதிரியே மத்திய அரசு வஞ்சிக்குதுன்னா பல விஷயங்கள் இன்னைக்கு வெள்ள நிவாரணம் சரியில்லை அப்படின்றாங்க, பட்ஜெட்ல தமிழகம் பேர் வரல அப்படின்றப்போ அங்க போய் கேட்கணும் இல்லையா முதலமைச்சர், நீங்க ஏன் கொடுக்கல, ஏன் நீங்க பண்ணல, எங்களுக்கு இவ்வளோ வேணும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்ட்டு போய் கேட்கணும். ஆனா இன்னொரு சைட்ல என்ன சொல்லப்படுதுன்னா, ஒருவேளை இவர் போனா இந்த வெள்ள நிவாரணத்துக்கு கொடுக்கப்பட்ட காசு இல்லைன்னா இந்த நாலாயிரம் கோடியில வந்து அந்த மழை டைம்ல போட்ட விஷயம் இதுக்கெல்லாம் ஒருவேளை வெள்ளை அறிக்கை கேட்டா என்ன பண்ணுவாரு, என்ன சொல்லுவாரு அப்படின்ட்டு அவர் போகலன்னு சொல்றாங்க. நமக்கு அதை பத்தி தெரியல. ஆனா அவர் வந்து புறக்கணிச்சிட்டாரு. ஆனா இது ஒரு நல்ல ஃபாரம். ஆனா அதே நேரத்துல அதிமுக ஆட்சி காலத்துல இருக்கும்போது திருமதி செல்வி ஜெயலலிதா அவர்கள் அந்த கூட்டத்துக்கு வந்து போனாங்க. அந்த நிதி ஆயோக்கு போயிட்டு அந்த கூட்டத்துல எல்லாரும் இருக்கும்போது நீங்க ஏன் தமிழகத்துக்கு இவ்வளவு கம்மியா கொடுக்குறீங்க, நீங்க ஏன் வந்து எங்களை சரியா கன்சிடர் பண்றது இல்லை அப்படியான கேள்வியை வந்து அந்த கூட்டத்துல அவ்வளோ முதலமைச்சர் இருக்கும்போது அந்த கூட்டத்துல வச்சு கேட்டு அப்போ அந்த கூட்டத்துக்கு நடுவுல அதை வந்து புறக்கணிச்சுட்டு அங்க இருந்து வெளியில வந்தாங்க.
ஸோ நம்மளுடைய குரல் வந்து அங்கே ஒழிச்சிடுச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணவங்க தான் ஜெயலலிதா அவர்கள். ஆனா ஸ்டாலின் அவர்கள் வந்து போகவே மாட்டாரு, மாட்டேங்கிறாரு. அது இந்த வருஷம் மட்டும் இல்ல, நான் சொன்ன மாதிரி இந்த மூணு வருஷமா அவர் போக மாட்டேங்கிறாரு. ஸோ நமக்கு என்ன வேணும், என்ன தேவை அப்படின்றது, அதான் நான் சொல்ற மாதிரி இந்த மத்திய அரசு வஞ்சிக்குது அப்படின்னா இவங்க கூட இருக்க வேற ஸ்டேட்ல இருக்க சிஎம்ஸுக்கும் அது தெரியும் இல்லையா? சரி, தமிழகத்தை ஓரம் கட்டி தான் பாக்குறாங்க போல அப்படின்றது தெரியும் இல்லையா? ஸோ இந்த மக்களுடைய பிரதிநிதியாக, தமிழக மக்களுடைய பிரதிநிதி யாருன்னா மு க ஸ்டாலின் அவர்கள். இந்தியாவுடைய பிரதிநிதி வந்து ஆஹ் நம்ம வந்து பிரதமரை சொல்லுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பா போயிருக்கணும். ஸோ அவர் போல அப்படின்றது வந்து அவர் தமிழக மக்களை இப்ப வஞ்சிக்கிறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் இங்க எழுது. இப்போ வெளியிடப்பட்ட இந்த பட்ஜெட்ல ஒரு நாற்பத்தி எட்டு லட்சத்தி இருபத்தி ஒன்றாயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு கோடி அப்ராக்சிமேட்லி தோராயமா இவ்வளோ காசு. இந்த காசு, அதாவது இந்த நிதி தமிழகத்துக்கும் கிடைக்கும். தமிழகம் மட்டும் இல்லாம நிறைய ஸ்டேட்ஸுக்கு, அதுக்குள்ள தமிழகமும் இன்க்ளூட் ஆகுது. ஸோ அவங்க வெளியிட்டிருக்க இந்த நிதி தமிழகத்துக்கும் கிடைக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த இந்த பட்ஜெட்ல தமிழகத்துடைய பேர் வரல அப்படின்றது மட்டும் இல்லைங்க, அவங்க ஆளும் இடமான யூபி பேரு, குஜராத் பேரு, மணிப்பூர் பேரு, கர்நாடகா பேரு, இந்த ஸ்டேட்ஸுடைய பேரெல்லாம் வரவே இல்லை. இப்போ இது பாஜக மட்டும் பண்ணிச்சு அப்படின்னா நான் சொன்ன மாதிரியே காங்கிரஸும் அந்த யூபிஏ கவர்மெண்டுடைய அந்த பத்து வருஷத்துலயும் தமிழகத்துடைய பேர் வந்து வரல இல்லையா, ஒரு ஆறு ஆண்டு காலம் வரல. ஸோ இது வந்து கண்டிப்பா வந்து பட்ஜெட்ல வந்து எல்லா ஸ்டேட்டுடைய பேரு இல்ல தம் ஒவ்வொரு ஸ்டேட்ஸ் கொடுக்கும்போது ஒவ்வொரு எல்லா டிஸ்ட்ரிக்டுடைய பேரு வரணுன்றதெல்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த பட்ஜெட்டை தவிர்த்து, அதாவது எக்ஸப்ட் the budget, பத்து புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி நிதி வந்து தமிழக அரசுக்கு இந்த பத்து ஆண்டுல மத்திய அரசு வந்து கொடுத்துருக்கு. அதாவது பட்ஜெட்டை தவிர்த்து இவ்வளவு காசு வந்து தமிழக அரசுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எந்த அரசு யாரை வஞ்சிச்சுது அப்படின்றது ஒரே குழப்பமா இருக்கே. நிதியமைச்சர் nirmalasitharaman அவர்கள் வெளியிட்ட இந்த பட்ஜெட்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல முக்கியமா சில விஷயங்கள் மட்டும் நம்ம பார்ப்போம். அதாவது இந்த சோலார் பவர் வச்சிருக்க ஒரு கோடி குடும்பங்களுக்கு முந்நூறு யூனிட் எலக்ட்ரிசிட்டி வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இப்போ தமிழகத்துல எலக்ட்ரிசிட்டியுடைய இது வந்து ஏத்தல மாறுபட்ட மாறுதல் வந்து பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாறுதல் இங்கே நடக்குது. இப்போ மத்தியில பார்த்தோம்னா முந்நூறு யூனிட் வந்து சோலார் பவர் வச்சிருக்கவங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அடுத்ததா என்ன பார்த்தீங்க அப்படின்னா முத்ரா கடன் திட்டம் இருந்தது இல்லையா? இது வந்து பத்து லட்சம் வரைக்கும் அந்த கடன் வரம்பு இருந்தது. இப்போ அதை வந்து இருபது லட்சம் வரைக்கும் மாத்திருக்காங்க. அதுக்கப்புறமா கேன்சர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து கேன்சருக்கு எடுக்கிற அந்த டேப்லெட்ல மூணு பிரைம் டேப்லெட்ஸ் இருக்கு. ஸோ அதன் மீது உள்ள வரியை வந்து நீக்கியிருக்காங்க, அதாவது வரி விலக்கு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறமா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காக மட்டுமே மூன்று லட்சம் கோடி வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் அமைப்பு சார், அதாவது ஒரு ஆர்கனைசேஷன், ஆர்கனைஸ்டு கம்பெனிஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கம்பெனிக்கு முதல் முதலாக வேலைக்கு போறவங்க அவங்க வாங்குற அந்த ஃபர்ஸ்ட் சேலரி, அதாவது இப்போ ஒரு லட்சத்துக்குள்ளாடி அவங்க வாங்குற அந்த சேலரி, அந்த சேலரிக்கு வந்து ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியை வந்து கவர்மெண்ட் நமக்கு கொடுக்குது. அதாவது ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் நான் சேலரி வாங்குறேன் அப்படின்னா அதை வந்து எனக்கு கொடுத்துருவாங்க இல்லையா? அந்த சேலரியை வந்து கவர்மெண்ட் அந்த கம்பெனிக்கு த்ரீ மந்த் இன்ஸ்டாலே இன்ஸ்டால்மெண்ட்ல வந்து அவங்களுக்கு மூணு மாசமா வந்து அந்த சேலரியை வந்து கொடுத்துறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் யங்ஸ்டர்ஸை வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ப்ரொமோட் பண்ணுது. அந்த கம்பெனிஸுக்கும் இது வந்து ஒரு உற்சாகம் தரும் விஷயமா இருக்கு.
அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோடி யூத்துக்கு வந்து ஸ்கில் இன்டர்ன்ஷிப் பண்றாங்க. அதாவது திறன் மேம்பாட்டு, அதாவது ஒரு ஐநூறு கம்பெனிஸ்ல வச்சு. இதுவும் அந்த இன்டர்ன்ஷிப்புக்கு முதல்ல போகும்போது ஆறாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் மாதம் மாதம் நமக்கு வந்து ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே இளைஞர்களுக்கு படிக்கிறதுக்கு, ஒரு வேலைக்கு போறதுக்கு, அவங்க ஸ்கில்லை டெவலப் பண்றதுக்கு எல்லாமே தூண்டக்கூடிய ஒரு விஷயம். அவங்க அதை வந்து அடையக்கூடிய ஒரு வே வந்து அந்த மத்திய அரசு வந்து திட்டங்கள் மூலம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், இதை விட அதிகமாக நிறைய விஷயங்கள் வந்து இந்த பட்ஜெட்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முக்கியமாக இந்த விஷயங்கள் எல்லாமே வேற ஸ்டேட்ஸுக்கு போ மட்டும் கூட கிடைக்கிறது இல்லை. தமிழகத்துடைய பேர் அந்த பட்ஜெட் இல்லைனாலும் இல்லைனாலும் இந்த விஷயங்கள் தமிழகத்துக்கும் கிடைக்குது. ஸோ தமிழக மக்களும் இதில் வந்து இன்க்ளூட் பண்ணப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்த நம்ம சொன்னதை விட ரொம்பவே டீட்டெயில்டாக டேட்டா அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட பாஜகவுடைய தமிழக மாநில தலைவராக இருக்கும் திரு annamalai அவர்கள் ரொம்பவே டீட்டெயில்டாக இந்த விஷயத்தை பற்றி அவரும் வந்து பதிவு பண்ணியிருக்காருங்க.